இந்த 2023ஆம் ஆண்டு ரொம்பவே ஒரு மோசமான வருஷம். நிறைய தமிழ் சினிமாவுடைய நல்ல கலைஞர்களை நாம் இழந்திருக்கோம். ஒவ்வொரு மரணமும் தங்கள் வீட்டிலேயே நடந்தது போல மக்கள் கதறி அழும் அளவிற்கு நல்ல குணம் கொண்ட நடிகர்கள் இந்த வருடம் இறந்திருக்காங்க. அவங்க யார் என்ற தொகுப்பை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். சரத்பாபு. ஒரு காலகட்டத்தில் கமல் மற்றும் ரஜினிக்கு இணையாக பார்க்கப்பட்டவர் தான் நடிகர் சரத்பாபு. இவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டிருந்த போதே இறந்து விட்டதா செய்திகள் வெளியானது. அதைத் தொடர்ந்து கடந்த மே 22ஆம் தேதி சரத்பாபு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டார். நெல்லை தங்கராஜ். நெல்லை தங்கராஜ் என்பவர் தெருக்கூத்து கலைஞராக இருந்தவர். இயக்குனர் மாரி செல்வராஜோட பரியேறும் பெருமாள் படத்தில் கதையின் நாயகன் கதிருக்கு அப்பா கேரக்டரில் நடிச்சிருப்பார். இவர் கடந்த பிப்ரவரி 3ஆம் தேதி உடல் நலக்குறைவு காரணமாக உயிரிழந்து விட்டார். ராமதாஸ். இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், நடிகர் என பன்முக திறமை கொண்ட கலைஞர் தான் ராமதாஸ். இவர் கடந்த ஜனவரி மாதம் 23ஆம் தேதி மாரடைப்பால் உயிரிழந்து விட்டதா அவருடைய குடும்பத்தினரால் அறிவிக்கப்பட்டது. டி.பி. கஜேந்திரன். இயக்குனர் மற்றும் நடிகர் என பன்முக திறமை கொண்டவர் தான் டி.பி. கஜேந்திரன். காமெடி மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்த இவர் 15க்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியிருக்கார். இவர் கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி உயிரிழந்துட்டார். ஆர்.எஸ். சிவாஜி. நடிகர் மற்றும் இயக்குனர் சந்தான பாரதியின் அண்ணன் தான் ஆர்.எஸ். சிவாஜி. கமல்ஹாசன் நடித்த அபூர்வ சகோதரர்கள் படத்தில் இவருடைய நடிப்பு குறிப்பிடத்தக்கது. கமல்ஹாசனுடைய நிறைய படங்களில் இவர் நடிச்சிருக்காரு. அந்த செப்டம்பர் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இவர் மாரடைப்பால் உயிரிழந்து விட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. கே. விஸ்வநாத். கே. விஸ்வநாத் இந்திய சினிமாவில் இயக்குனர் மற்றும் நடிகர் என பன்முக திறமை கொண்ட கலைஞராக இருந்தார். யாரடி நீ மோகினி படத்தில் நயன்தாராவோட தாத்தாவா இவர் நடிச்சிருப்பார். கமல்ஹாசன் நடித்த உத்தம வில்லன் படத்திலும் அவருக்கு மாமனாராக நடித்திருந்த இவர் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி உயிரிழந்து விட்டார். வாணி ஜெயராம். சினிமாவில் 1000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியவர் வாணி ஜெயராம். இவர் கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி உயிரிழந்தார். அவருடைய வீட்டில் தலையில் அடிபட்டு மயக்கமடைந்த நிலையில கண்டெடுக்கப்பட்டார் பாடகி வாணி ஜெயராம். mayilswamy. தன் வாழ்நாள் முழுக்க ஏழை மற்றும் எளியோருக்கு தன்னால் முடிந்த நிறைய உதவிகளை செய்தவர் mayilswamy. இவர் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி மாரடைப்பால் உயிரிழந்து விட்டார். மனோபாலா. இயக்குனர், குணச்சித்திர நடிகர், காமெடி நடிகர் என பன்முக திறமை கொண்டவர் நடிகர் மனோபாலா. இவர் கடந்த மே மாதம் 3ஆம் தேதி மரணம் அடைந்தார். கல்லீரல் பிரச்சனை காரணமாக சிகிச்சை எடுத்துக்கொண்டிருந்த மனோபாலா உயிரிழந்து விட்டதா அவருடைய குடும்பத்தினர் சார்பாக தெரிவிக்கப்பட்டது.
எதிர்நீச்சல் marimuthu சீரியல் என்பது பெண்களுக்கானது என்ற இலக்கணத்தை மாற்றியவர் தான் எதிர்நீச்சல் சீரியலில் கலக்கிய marimuthu. இவர் கடந்த செப்டம்பர் 8ஆம் தேதி மாரடைப்பால் உயிரிழந்தார். இவருடைய மரணம் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் ஏற்பட்ட இழப்பு போல மக்கள் ரொம்பவே கண்கலங்கி போனாங்க. bondamani, இந்த பொழப்புக்கு நீங்கள்லாம் என் கூட சேர்ந்து பிச்சை எடுங்க என்று மருதமலையில் vadivelu யை விரட்டிய bondamaniயை யாரும் மறந்திருக்க முடியாது. வெகுளியான முகபாவனையுடன் ஜூனியர் ஆர்டிஸ்டாக பணியாற்றிய bondamani அவர்கள் வறுமையின் பிடியில் இரு சிறுநீரகங்களும் செயலிழந்த நிலையில் 2023 டிசம்பரில் காலமானார். vijayakanth கேலிகளை துவம்சம் செய்து கடின உழைப்புடன் தன்னைத்தானே உயரத்தில் வைத்து கொண்ட கேப்டன் vijayakanth அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் 2023 டிசம்பரில் காலமானார். தன்னை நாடி வருபவர்களின் மனசு வயிறு இரண்டையும் நிறைத்து அனுப்பும் இந்த மனிதர்தான் இழப்பின் தமிழகத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே துயரமான கடலில் ஆழ்த்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாராலையுமே மீள முடியல. பிரபலங்கள் மட்டுமின்றி மனிதர்களையும் வாட்டி வதைத்து எடுத்தது 2023. ஆம், ஆங்காங்கே கொரோனா போன்ற கொடிய நோய்களும் சைலண்டாக வந்த வைலன்ஸ் செஞ்சது. இது மட்டுமா, வரலாறு காணாத மழை, வெள்ளம், புயல் என மக்களை சுழட்டி அடித்தது. பிறவி என்ற தூண்டில் முள்ள மாட்டிக்கொண்ட புழுவை போல மரணம் வரை திருப்பத்தை தேடி திக்கற்று அலைகின்றது இந்த மனித ஜென்மம். இனி வரும் 2024 ஆச்சு மக்களுக்கு நல்ல காலம் விடிவு காலம் பிறக்குமா என்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லதே நடக்கும்.